தமிழகம் முழுவதுமாகவே மிக தீவிரமான வெயில் பொறுத்த வரைக்கும் பதிவாகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் பல மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகி வருகிறத பார்க்க முடிகிறது. இன்று முதலாகவே வட தமிழ்நாடு முழுவதுமாகவே 36 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக வெப்பம் பதிவாகும். ஒரு சில மாவட்டத்தில் 37.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கடந்த மார்ச் மாதத்தில், அதாவது மார்ச் முதல் வாரங்கள், இந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதியிலிருந்து நம்ம அறிவிப்புகளில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம், இப்படிப்பட்ட ஒரு வெயிலுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி முதல் மார்ச் 2 வரைக்கும் தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டது. 9 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் மழையெல்லாம் நம்ம பார்த்தோம். ராமநாதபுரம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடியில் கூட நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைச்சிது. அதை தொடர்ந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, கடலூர், புதுச்சேரி போன்ற பல்வேறு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள்ல மழை பெய்தது. சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்தில் கனமழையும் வெளுத்து வாங்கியது. இப்போ நமக்கு மார்ச் மாதத்தில் இன்று முதலாக வெப்பநிலையும் நமக்கு தீவிரம் அடைய தொடங்கும். ஏன்னா மழை மட்டுமே நமக்கு இருக்க போறதில்லை, தொடர்ந்து வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்கும். இதில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் KTCCன்னு சொல்லக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, அதை தொடர்ந்து உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்கள் தான் அதிக பாதிப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. பொதுவாக நமக்கு மார்ச் மாதத்தில் 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ்ங்கிறதே அதிகபட்சமாக நமக்கு பதிவாகும். ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மார்ச் 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி இந்த 2 நாட்களிலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 38 முதல் 39.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தமிழகத்தில் பதிவாக வாய்ப்பு. வெயில் சதம் அடிக்கும். கோடை வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உறுதியாக சதம் அடிக்கும். ஏற்கனவே பல்வேறு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நம்ம சதத்தை நெருங்கிட்டோம். அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் மேலாக வெப்பம் பதிவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. 38 டிகிரி செல்சியஸ் மற்றும் 39 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வரும்பொழுது 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் தீவிரமடையும். 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வட தமிழ்நாடு முழுவதுமாகவே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து மழையினுடைய தேதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி வட தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. அப்போது தென் தமிழகத்தில் மழை பெய்யுமா அப்படின்னா ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது அடுத்து வரும் நாட்களில் தென் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக அதிகரித்தாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது லேசான சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் தீவிரமாக இருக்கும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இத்தனை நாட்கள், அதாவது கடந்த சில நாட்களாக நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு ஆங்காங்கே பதிவானது. டெல்டா மாவட்டத்தில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று இயல்பாக இருக்கும். அதாவது ஒரு 36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறது. எல்லா மாவட்டங்களும் கிட்டத்தட்ட 80 முதல் 90% வரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை இன்று முதல் உயர இருப்பதால் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதற்கு இடையில வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னங்கள் உருவாகுமா? ஏன்னா பொதுவாக கடந்த வருஷத்துலையுமே அதிக வெப்பம் நமக்கு பதிவாகும் பொழுது வங்கக்கடல்ல புயல் சின்னங்கள் உருவாகி மேற்கு வங்கம், ஒரிசா போன்ற மாநிலங்களுக்கு கடந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் ஏதாவது புயல் உருவாகி ஒரிசா, மேற்கு வங்கம் அல்லது மியான்மர் பக்கம் கடந்து செல்லுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு இல்லை, ஆனால் நமக்கு அடுத்து வரும் நாட்களில் உறுதியாக ஒரு தாழ்வு பகுதிகள்லாம் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். அப்பொழுது உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துகிறோம். இப்போ இதில் வங்கக்கடல் பகுதிகள் அடுத்து வரும் நாட்கள் இந்த கோடை காலங்களில் தாழ்வு பகுதிகள் உருவாகும் போது பெரும்பாலும், அதாவது 98% வரைக்கும் தமிழகத்திற்கு நேரடியாக கரையை கடக்காது. ஏன்னா காற்றுடைய திசை முற்றிலுமாக மாறுபட்டு இருக்கும். ஒன்று தமிழக கடற்கரையோர ஒட்டி வந்து அதுக்கப்புறம் ஒரிசாவுக்கோ இல்லை மேற்கு வங்கத்துக்கோ செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா நேரடியாக ஒரிசா அல்லது மேற்கு வங்கத்திற்கு செல்லும். ஆகவே தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை ஒட்டி வந்து அதன் பிறகு ஒரிசா செல்லுமானால் நமக்கு மிதமான மழையும் கனமழையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வங்கக்கடலில் உருவாகும் தாழ்வு பகுதிகள் நேரடியாக மியான்மருக்கோ அல்லது மேற்கு வங்கத்திற்கோ செல்லும் பொழுது இன்னும் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரித்து காணப்படும். நம்ம கொடூரமான வெயிலுடைய தாக்கமும் நம்ம உணர முடியும். ஆகவே தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். உறுதியாக வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் அடுத்தடுத்து வரும் நாட்களில். அப்பொழுது அது தமிழகத்தை ஒட்டி நெருங்குமா அல்லது தமிழகத்தை விட்டு விலகி அதிக வெப்பத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துமா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம உறுதிப்படுத்தி சொல்கிறோம். அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிகச் சிறப்பாக இருக்கிறது.
தென்மேற்கு பருவமழையானது குறிப்பாக வட இந்திய பகுதிகளிலும் மிக சிறப்பாக கூடுதல் மழை வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே மாதிரி கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இந்த ஆண்டு சராசரியான மழையை விட கூடுதல் மழை பொழிவை கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. விரைவில் தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கும். இந்த தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கிருச்சு அப்படின்னா குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெயில் அல்ல, மழை பொழிவு. தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிய அடுத்த நொடிகளிலிருந்தே இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இந்த வருஷம் நமக்கு நிலச்சரிவு எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் அதிக மழை பொழிவு காரணமாக நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு அங்கே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மாவட்ட மக்கள் இப்பொழுதிலிருந்தே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. உதகமண்டலம், அதை தொடர்ந்து நீலகிரியினுடைய மேற்கு பகுதி குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி போன்ற இடங்கள்லாம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமானது. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையானது தொடங்கிய பிறகு கனமழை தீவிரம் அதிகரிக்கும். அதுவரைக்கும் மழை பெரிதளவு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். தேனி மற்றும் தென்காசியில் தற்பொழுது மிதமான மழை, லேசான மழைன்னு கடந்த சில நாட்களாக பதிவாகி வந்தாலும் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் மிக கனமழையும் அதி கனமழையுமாக உறுதியாக தென்காசி மற்றும் தேனி போன்ற மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். ஏன்னா கேரள மாநிலங்களில் இந்த மழை தீவிரம் அதிகரிக்கும் போது தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் இந்த ஆண்டும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் அதிக மழை கிடைக்கும் என்றுதான் எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு இரண்டு பருவமழையிலும் மிகச் சிறப்பாக கிடைக்கக்கூடிய மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் அது கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான். இந்த வருஷமும் கன்னியாகுமரியில் இரண்டு பருவமழையிலுமே நமக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம், பொறுத்திருங்க. இனி வரும் நாட்களில் வங்கக்கடலில் எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் உடனடியாக தேதிகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.